அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நான் சாதிக் அர்ஷத். ஒரு ஆசிரியர் போட்டி பரீட்சையில் சித்தியடைந்த பரீட்சார்த்திகள் கட்டாயமாக நேர்முக பரீட்சை ஒன்றிலும் தோற்றி அந்த நேர்முக பரீட்சையிலும் சித்தியடைந்தால் மாத்திரமே அவர்களுக்கான ஆசிரியர் நியமனம் கிடைக்கப்பெறும். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு நேர்முக பரீட்சைக்கு தோற்றுபவர் அதை எவ்வாறு அந்த நேர்முக பரீட்சையை எதிர்கொள்வது, அதில் ஐந்து நிமிட சமர்ப்பிப்பொன்றை எவ்வாறு செய்வது என்பது தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இந்த வீடியோவில் நாங்கள் ஆசிரியர் நேர்முக பரீட்சையில் ஒரு முன்வைப்பை முன்வைக்கும் போது அந்த முன்வைப்பில் என்ன விடயங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்க போகிறோம். அதே மாதிரி அந்த முன்வைப்பின் கட்டமைப்பு எப்படி இருக்கணும், அந்த கட்டமைப்பை நாங்கள் எப்படி அந்த முன்வைப்பை செய்கிறதுங்கிறது தொடர்பாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி திட்டமிடப்பட்ட முன்வைப்பை நாங்கள் எப்படி ஐந்து நிமிடத்துக்குள்ளே கற்பித்து காட்டுறது, அதாவது presentation செய்து காட்டுறது என்று சொல்லி பார்க்க போகிறோம். நான் ஐந்து நிமிடம் presentation ஒன்று செய்து காட்டுவேன் இந்த வீடியோவில். அதே மாதிரி முன்வைப்பில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, அதில் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்று சொல்லி பார்ப்போம். இவை தவிர இன்னும் சில செயற்பாடுகள் நாங்கள் இந்த முன்வைப்பில் நாங்கள் செய்து கொள்ளணும். அந்த செயற்பாடுகள் என்னங்கிற இந்த ஐந்து விடயங்களையும் நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலாவதாக சமர்ப்பிப்பு அல்லது முன்வைப்பு ஒன்றில் எதிர்பார்க்கப்படுபவை என்ன என்ன என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். சமர்ப்பிப்பு அல்லது முன்வைப்பில் என்னத்தை எதிர்பார்க்குறாங்கன்னு சொன்ன உடனே அது உங்களோட கெசட்லேயே தெளிவாக தந்திருக்கிறாங்க. நீங்கள் என்ன பாடத்துக்கு விண்ணப்பிச்சிருக்கிறீங்களோ அந்த பாடத்தில் ஏதாவது ஒரு யூனிட்டை தெரிவு செஞ்சு அந்த யூனிட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து படிப்பிக்கணும். அதாவது presentation ஒன்று செய்யணும் ஐந்து நிமிடத்துக்குள்ளே. அந்த ப்ரெசன்டேஷனில் வந்து இந்த அட்டவணையில் காட்டப்பட்டு இருக்கிற ஐந்து விஷயங்களும் நிறைவேற்றப்படணும். அந்த ஒவ்வொரு விடயத்துக்கும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் புள்ளிகள் வழங்குறாங்க, ஐந்து புள்ளி வீதம் வழங்குறாங்க. மொத்தமாக இருபத்தி ஐந்து புள்ளி. அதில் நீங்கள் சித்தி அடைகிறதுக்கு அந்த ஒவ்வொரு விடயத்திலையும் குறைந்தபட்சம் ரெண்டு ரெண்டு புள்ளிகள் எடுக்கணும். எடுத்து குறைந்தது மொத்தமாக பத்து புள்ளி எடுக்கணும். டோட்டல் உங்களுக்கு மொத்த புள்ளி இருபத்தி ஐந்து வழங்குவாங்க. பத்துலேருந்து இருபத்தி ஐந்துக்குள்ள உங்களோட புள்ளி வந்தால் தான் நீங்கள் இந்த இன்டர்வியூவில் பாஸ் ஆக இயலும். இப்போ இது ஐந்தையும் நாங்கள் ஒவ்வொன்றாக பார்ப்போம். இதில் நோக்கம் மற்றும் பிரவேசம்ங்கிறது முதலாவது இருக்குது. இதில் நோக்கம்ங்கிறது என்னன்னு சொன்னோம், நாங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை presentation செய்யும் போது, இப்போ ப்ரெசன்டேஷனுங்கும் போது இங்கே நாங்கள் மாணவர்களுக்கு கற்பிக்கிறது தான் செய்ய போகிறோம். அப்போ கற்பிக்கின்ற போது நாங்கள் என்னத்தை கற்பிக்கிறோமோ அந்த கற்பித்தல் மாணவர்கள்ட்ட போய் சென்றடையணும். சென்றடைஞ்சால் மாணவர்கள்ட்ட ஒரு மாற்றம் வரணும். ஏற்கனவே நாங்கள் கற்பிக்கிறதுக்கு முதல்ல மாணவர்கள் இருந்ததை விட நாங்கள் கற்பித்து முடிச்ச உடனே மாணவர்கள்ட்ட ஒரு அடைவொன்று அடையப்பட்டிருக்கணும். அப்படியான ஒரு நோக்கத்தை கொண்டதாக இருக்கணும். அங்கே அடைவொன்று இல்லைன்னு சொன்னால் அது நோக்கமற்றதாக காணப்படும். அப்போ குறிப்பிட்ட நோக்கம் ஒன்று இருக்கணும். நீங்கள் படிப்பிக்கிறதுல அந்த நோக்கம் நிறைவேற்றப்படணும். அடுத்தது பிரவேசம்ங்கிறது என்னன்னு சொன்னோன்னா, அது நீங்கள் நோக்கத்தை அடைகிறதுக்கு அந்த ப்ரெசன்டேஷனை ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே எப்படி ஸ்டார்ட் பண்ணுறீங்கிறது தான் அந்த பிரவேசம். அந்த ஸ்டார்ட் பண்ணுறது எல்லோரையும் கவரக்கூடிய மாதிரி, மாணவர்களை ஈர்க்கக்கூடிய மாதிரி, அவங்கள ஆர்வப்படுத்தக்கூடிய மாதிரி, அப்படி இருக்கணும் பிரவேசம். அதுக்கு நீங்கள் பல்வேறு வேலைகளை செய்து கொள்ளலாம். இப்போ ரெண்டாவது விஷயத்தை பாருங்க, ஆளுமை மற்றும் நிர்வாகம். இந்த ஆளுமைங்கிறது என்னன்னு சொன்ன உடனே நீங்கள் அந்த வகுப்பறையில் நீங்கள் பேசுகிற பேச்சு, அந்த பேசுகிற தொனி, உங்களோட சவுண்ட், அதே மாதிரி உங்களோட பாடி லாங்குவேஜ், இந்த விஷயம் எல்லாம் அந்த ஆளுமைக்குள்ளே வரும். அதே மாதிரி நிர்வாகம்ங்கிறது கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட், நீங்கள் மாணவர்களை பார்த்து பேசுகிறது, மாணவர்களை உங்களோட கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது. அப்போ நீங்கள் வகுப்பை முழுமையாக உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு கவர்ச்சிகரமான ஒரு கற்பித்தலை நீங்கள் மேற்கொள்ளணும். அந்த ஐந்து நிமிடத்துக்குள்ளே நீங்கள் அந்த presentation அப்படி செய்து கொள்கிற மாதிரி இருக்கணும். அடுத்து தொடர்பு சாதனம் தொடர்பிலான விளக்கம். இங்கே நாங்கள் தொடர்பு சாதனம்ங்கிறது என்னன்னு சொன்ன உடனே கற்பித்தலுக்கு பயன்படுத்துகிற உபகரணம். அது நாங்கள் உபகரணங்களை பயன்படுத்தலாம், படங்கள் பயன்படுத்தலாம், வீடியோக்கள் காட்டலாம். நாங்கள் அது உங்களோட பாடத்துக்கு பொருத்தமானதாக இருக்கணும். உங்களோட பாடத்தை இலகுவாக விளங்குறதுக்கு அது அடிப்படையாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு இது தொடர்பான அறிவு இருக்கின்ற அர்த்தம். நீங்கள் ஒரு படம் ஒன்றை காட்டுறீங்க அல்லது ஒரு பொருள் ஒன்றை காட்டி படிப்பிக்கிறீங்க, அதுக்கும் நீங்கள் படிப்பிக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொன்னால் உங்கள்கிட்ட அது தொடர்பான விளக்கம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் காட்டுற பொருள் நீங்கள் கஷ்டமான ஒன்றை படிப்பிக்கக்குள்ள இதை லேசாக காட்டி படிப்பிக்கிற மாதிரி இருக்கு. உதாரணமாக நாங்கள் ஞாயிற்று தொகுதி சம்பந்தமாக படிப்பிக்கும் போது அல்லது பூமியை பற்றி படிப்பிக்கிறோம்னு சொன்னால் பூமி ஒரு கோள வடிவம்ங்கிறதெல்லாம் பிள்ளைகளுக்கு விளங்குறது கஷ்டமாக இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்யலாம், ஒரு பந்தொண்டை கொண்டு வந்து அல்லது உலகத்தில் ஒரு மாதிரி கோள வடிவம் ஒன்றை கொண்டு வந்து அதை காட்டி படிப்பிக்கிற டைமில் பிள்ளைக்கு ஆ கோள வடிவத்தில் இப்படித்தான் உலகம் இருக்குதுங்கிறத இலகுவாக விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படி அந்த பாடத்துக்கு தொடர்பான ஒரு விடயமாக இருக்கணும், பாடத்தை இலகுவாக விளங்கக்கூடியதாக அது இருக்கணும். அதுதான் தொடர்பு சாதனம் தொடர்பிலான விளக்கம். அடுத்தது நேர முகாமைத்துவம். நேர முகாமைத்துவம் மிகவும் முக்கியமானது. ஐந்து நிமிடம்னு சொன்னால் நீங்கள் ஐந்து நிமிடத்துக்குள்ளேயே முடிக்கணும். ஐந்து நிமிடத்துக்கு முதல்ல முடிக்காதீங்க, இப்போ நாலு நிமிடத்துலாம் முடிக்காதீங்க. ஐந்து நிமிடத்துக்கு ஒரு பத்து செகண்ட் அப்படி இருக்கக்குள்ளே முடித்தா ஓகே. அதே மாதிரி ஐந்து நிமிஷத்தை தாண்டியும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, முடிக்காதீங்க. சரியா ஐந்து நிமிடத்தில் முடிக்கிற மாதிரி செய்யுங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் பிளான் பண்ணுற presentation ஐந்து நிமிடத்தோட நிறைவடைஞ்சிடணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. அதுக்கு மேலே போனாலோ அல்லது அதை விட குறைந்தாலோ உங்களுக்கான புள்ளிகள் குறைவடையும். இந்த நேர முகாமைத்துவம் பிழைச்சத்தால நேரத்துக்கான புள்ளியும் எங்களுக்கு கிடைக்காது. நாங்கள் குறையில பாடத்தை விட்டுட்டு வந்தோமே, அதுக்காக வேண்டி அந்த பாடத்தை சரியாக நடத்தவும் இல்லை. அப்போ எங்களோட நோக்கம் அங்கே நிறைவேற்றப்பட்டிருக்காது. அப்போ நோக்கத்துக்கான புள்ளியும் அங்கே குறையும். இப்படி நேர முகாமைத்துவத்தில் எங்களுக்கு குறையிற புள்ளி எல்லாத்துலேயுமே எங்களுக்கு புள்ளியை குறைக்கிறதுக்கு காரணமாக அமையும். அப்போ நேர முகாமைத்துவத்தை நீங்கள் சரியாக பேணிக்கொள்ளணும். அடுத்தது சமர்ப்பிப்பு திறமைகள். சமர்ப்பிப்பு திறமைங்கிறது நீங்கள் முன்வைக்கிங்க எப்படி, நீங்கள் கொண்டு வந்த விஷயத்தை, ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்ல வந்துட்டு அதை எப்படி நீங்கள் முன்வைக்கிறீங்க, எப்படி சொல்றீங்கிற விஷயம். உதாரணமாக ஒரே பாடத்துக்கு பல ஆசிரியர்கள் வந்திருப்பீங்க. நீங்கள் இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஆளும் படிப்பிக்கிற டைமில் அவங்க குறைந்தாக்களை தெரிவு செய்யணும். அப்போ ஒரே விஷயத்தை ஒரே பாட ஆசிரியர்கள் எப்படி எப்படி நீங்கள் வித்தியாசம் வித்தியாசமாக செய்கிறீங்கிறதுல தான் உங்களோட திறமை இருக்குது. அப்போ நாங்கள் அந்த முன்வைப்பை இலகுவாக எப்படி திறமையான முறையில் முன்வைக்கிறோம்ங்கிறது தான் இங்கே இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு போட்டி. இதெல்லாம் நாங்கள் எப்படி செய்து கொள்ளலாம்ங்கிறத நாங்கள் முழுமையாக பார்த்துக்கொள்வோம். இப்போ உங்களுக்கு ஒரு சமர்ப்பிப்பு அல்லது முன்வைப்பில் என்னத்தை எதிர்பார்க்குறாங்கங்கிறது முழுமையாக விளங்கி இருக்கும். அடுத்ததாக நாங்கள் ஒரு முன்வைப்போட கட்டமைப்பு எப்படி இருக்கணும், அதை நாங்கள் எப்படி செய்து கொள்றதுங்கிறத பார்ப்போம். முன்வைப்பின் கட்டமைப்புங்கிறது என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒரு presentation செய்யும்போது அந்த ப்ரெசன்டேஷனை ஆரம்பித்ததிலிருந்து இறுதியாக முடிக்கும் வரைக்கும் என்னென்ன செயற்பாடு செய்கிறோம், அதை எப்படி செய்கிறோம், எவ்வளோ நேரத்துக்கு செய்கிறோம்னு சொல்லி தீர்மானித்து கொள்வது தான் அந்த முன்வைப்பின் கட்டமைப்பு. அப்போ இந்த முன்வைப்புக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன வரணும்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஐந்து நிமிடத்துக்கு படிப்பிக்க போகிறீங்க, presentation ஒன்று செய்து காட்ட போகிறீங்க. அப்போ அந்த ஐந்து நிமிடத்துக்குள்ளே நீங்கள் என்னென்ன விடயத்தை நீங்கள் உள்ளடக்கணும்னு சொல்லி சொல்ல போகிறேன். அப்போ பிரவேசம்ங்கிறது என்னென்னு சொன்னால் பாடப்பிரவேசம்னு சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் presentation நாங்கள் இங்கே காமனாக சொல்கிறோம். ஆனால் நாங்கள் ஒரு வகுப்பறையில் கற்பிக்கிறதுக்கான டேலண்ட்டை தான் அங்கே காட்ட போகிறோம். அப்போ கற்பித்தலை தான் நாங்கள் ஐந்து நிமிடத்துக்கு செய்து காட்ட போகிறோம். அப்போ அந்த பிரவேசம் எப்படி இருக்கணும்னு சொன்னால், அதாவது ஆரம்பம் எப்படி இருக்கணும்னு சொன்னால், எடுத்த உடனே நாங்கள் மாணவர்களுக்கு கற்பிக்கிறல்ல. நாங்கள் முதல்ல மாணவர்களை இலகுவாக கவரக்கூடிய வகையில் மாணவர்கள் ஆர்வத்தை, மாணவர்கள் ஒவ்வொரு திசையில் இருப்பாங்க, அவர்களை கவர்ந்து கொண்டு என்ன செய்வோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு தான் பாடத்துக்குள்ளே போவோம். அப்போ அந்த முதல்ல மாணவர்களை உங்களோட பக்கம் ஈர்த்து கொள்றதுக்கான சில செயற்பாடுகள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். ஒரு பாடப்பிரவேசம் எப்படி எப்படி செயற்பாடுகள் ஊடாக செய்யலாம்ங்கிறதுக்கான பத்து ஐடியாக்களோட தனியான ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடப்பிரவேசம் சம்மந்தமாக உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அப்போ இங்கே நாங்கள் ஒரு நிமிடத்துக்கு பாடப்பிரவேசம் செய்யணும். மொத்தமாக இருக்கிறதே ஐந்து நிமிடம் தான் presentation செய்கிறதுக்கு. அதில் ஒரு நிமிடத்தை நாங்கள் பாடப்பிரவேசத்துக்கு கொடுத்துட்றது. மிச்சத்தில் நாங்கள் மூன்றரை நிமிடத்துக்கு கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை செய்யணும். அப்போ மூன்றரை நிமிடத்துக்கு தான் நீங்கள் கற்பிக்க போகிறீங்க. அடுத்த இறுதி அரை நிமிடத்துக்கு என்ன செய்ய போகிறீங்கன்னா, நீங்கள் என்ன கற்பிச்சிங்களோ அது அந்த பாட சுருக்கத்தை சொல்கிறீங்க. அப்போ முதலாவது ஒரு நிமிடத்துக்கு பாடப்பிரவேசம் செய்கிறோம். அடுத்தது கற்றல் கற்பித்தல் செயற்பாடு மூணரை நிமிடத்துக்கு செய்கிறோம். பாடச்சுருக்கம் ஒரு அரை நிமிடத்துக்கு செய்கிறோம். இதோட ஐந்து நிமிடத்துக்குள்ளே சரியாக அந்த நிகழ்வு முடியணும். இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் விளங்கிக் கொள்ளணும் என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒரு பெரிய ஒரு தலைப்புண்டை தெரிவு செஞ்சுட்டு அங்கே போய் presentation செய்யும்போது ஐந்து நிமிடம் நிறைவடைந்த உடனே இடையில குறையிலேயே விட்டுட்டு நாங்கள் ஐந்து நிமிடத்துக்குரியதை நாங்கள் செஞ்சிட்டோம், மீதி செய்கிறதுக்கு டைம் போதாது, அதனால் ஐந்து நிமிடத்துக்குரியதை நான் செஞ்சிட்டேன் என்று சொல்லி நம்ம திருப்தி அடைஞ்சிட்டு வர இயலாது. இங்கே என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் பெரிய விடயங்களையே செலக்ட் பண்ணக்கூடாது. சின்ன ஒரு விடயத்தை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். அந்த விடயம் நீங்கள் ஐந்து நிமிஷத்துக்குள்ளே படிப்பிக்கிறதாக இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த விஷயத்தை ஐந்து நிமிடத்துக்குள்ளே சொல்லி முடிச்சிடணும், குறையில நிற்கக்கூடாது. சரிதானே? அப்போ பாடப்பிரவேசம் செஞ்சு அதுக்கு பிறகு நீங்கள் மூன்றரை நிமிஷத்துக்குள்ளே கற்பிக்க போகிறீங்க, அதுக்கு பிறகு பாடச்சுருக்கம் செய்ய போகிறீங்க. அப்போ இந்த ஒரு மூன்றரை அல்லது நாலு நிமிடத்துக்குள்ளே கற்பிக்கிற ஒரு விஷயம்தான் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, செலக்ட் பண்ண போகிறீங்க. அப்படி நீங்கள் இலகுவான சின்ன தலைப்பொன்று எடுத்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளணும். பெரிய விஷயங்கள் எல்லாம் சொல்லி கூடியா சொல்லணும், நமக்கு தெரியும்னு சொல்லி காட்டணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காங்க. உங்கள்கிட்ட இங்கே பாட அறிவாக அவங்க பார்க்க போகிறோம். இங்கே அவங்க உங்கள்கிட்ட பார்க்க போகிறது என்னன்னு சொன்ன உடனே உங்கள்கிட்ட இருக்கிற அந்த பாட விஷயத்தை மாணவர்களுக்கு தெளிவாக கொடுக்குற ஆற்றல் இருக்குதா உங்கள்கிட்ட? சின்ன ஒரு விஷயம் என்றாலும் உங்களுக்கு அதை தெளிவாக விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குதாங்கிறது தான் நீங்கள் பார்க்க போகிறாங்க. அப்போ நாங்கள் கஷ்டமான ஒரு பாடத்தை எடுத்து படிப்பிச்சு காட்டுவோம், அவங்களுக்கு தெரியாத எடுத்து காட்டுவோம், இந்த யோசனையெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் இங்கே யோசிக்க வேண்டியது என்னன்னு சொன்ன உடனே, மிகவும் இலகுவான விஷயத்தை நீங்கள் எடுத்து அதை மற்றவங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி விளங்கப்படுத்தணும். இப்போ உங்களுக்கு முன்னால் இருக்கிறவங்க இன்டர்வியூ போர்டில் இருக்கிறவங்க வேறு வேறு பாடத்தை சேர்ந்தாக்களாக இருப்பாங்க, நீங்கள் வேறு பாடத்துக்குரிய ஆளாக இருப்பீங்க. அப்படி இருந்தால் கூட நீங்கள் படிப்பிக்கிற விஷயம் அந்த முன்னால் இருக்கிற அவங்களுக்கு உடனே இதான் நீங்கள் விளங்கப்படுத்தினேன்னு சொல்லி விளங்கணும். அந்த அளவுக்கு இருக்கான்னு நீங்கள் விளங்கப்படுத்துறது. அப்படி இருந்தால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நீங்கள் சிறிய தலைப்பு ஐந்து நிமிடத்துக்குள்ளே நாலு நிமிடத்துக்குள்ளே படிப்பிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். பெரிய விஷயத்துல எல்லாம் கை வைக்காதீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு முன்வைப்பிட கட்டமைப்பு வழங்கியிருக்கும். அப்போ முதலாவது பாடப்பிரவேசம், கற்றல் கற்பித்தல் செயற்பாடு, அடுத்தது பாடச்சுருக்கம். இந்த மூன்று கட்டமைப்பும் வார மாதிரி நாங்கள் இந்த கற்பித்தலை மேற்கொள்ளணும். இப்போ நாங்கள் ஒரு கற்பித்தல் ஒன்றை எப்படி ஐந்து நிமிடத்துக்குள்ளே கற்பிக்கிறன்ற ஒரு மாதிரியை பார்ப்போம். இப்போ நான் ஒரு ஐந்து நிமிடத்துக்கு உங்களுக்கு கற்பித்து காட்ட போகிறேன். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து கொள்ளுங்கள். தெளிவான விளக்கம் ஒன்று கிடைக்கும். இப்போ நான் ஐந்து நிமிடத்திற்கு ஒரு ப்ரெசன்டேஷனை எப்படி செய்கிறேங்கிறத நான் அப்படி படிப்பிச்சே காட்ட போகிறேன். இதில் இடது பக்கம் இருக்கிறது என்னென்னு சொன்ன உடனே எந்த பிளாக் போர்ட். நான் பிள்ளைகளுக்கு பிளாக் போர்ட்டில் என்னத்தை எழுதி காட்டணும்னு சொல்லி நினைக்கிறேனோ அதெல்லாம் இந்த நான் பிளாக் போர்ட்டில் எழுதுவேன். வலது பக்கம் இருக்கிற ஒயிட் கலரில் இருக்கிறது பாக்ஸ் என்னன்னு சொன்னால் அதில் நான் பிள்ளைகளுக்கு சில காட்சிப்படுத்தல்களை செய்ய போகிறேன். அந்த காட்சிப்படுத்துகிற அந்த பிக்சர்ஸை நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காண்டி அந்த காட்டுற டைமில் நான் இந்த வலது பக்க பாக்ஸில் அந்த பிக்சரை போடுவேன். அப்போ நான் சில பிக்சர்ஸை காட்டி போர்ட்லேயும் எழுதி படிப்பிக்க போகிறேன். குட் மார்னிங் பிள்ளைகள். இன்று நாங்கள் ஒரு புது விடயம் படிக்க போகிறோம். முதல்ல நான் ஒரு கேள்வி கேட்கேன், நீங்கள் எல்லாரும் ஆன்சர் பண்ணணும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணவு உட்கொள்கிறோம் தானே? இப்படி உணவு உட்கொள்கிறது எதுக்குன்னு சொல்லி நீங்கள் எப்பயாவது யோசிச்சிருக்கிறீங்க? நாங்கள் ஏன் உணவு உட்கொள்கிறோம் சொல்லுங்க பார்ப்போம். ரைட், உயிர் வாழ்வதற்கு. Very good. ஆ, உடலுக்கு சக்தி கிடைப்பதற்கு என்ன? குட். ரைட், அடுத்தது உடல் வளர்ச்சிக்கு. Okay, very good. அப்போ நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு ஆன்சர் பண்ணீங்க. உயிர் வாழ்கிறதுக்கு, அதே மாதிரி உடலில் சக்தி கிடைக்கிறதுக்கு, எங்களுக்கு உடல் வளர்ச்சிக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ஆன்சர் பண்ணீங்க. எல்லாமே சரியானது. நாங்கள் எல்லா செயற்பாடுகளையும் ஒன்றாக சேர்த்தெடுத்து எப்படி எடுக்கலாம்? நீங்கள் சொன்ன எல்லாமே ஒரு உடலியல் செயற்பாடு இல்லையா? அப்போ உடலியல் செயற்பாடுகளுக்கு எங்களுக்கு உணவு அவசியமாக இருக்கின்றது இல்லையா? அப்போ இந்த உடலியல் செயற்பாடுகள் நடைபெறுவதற்கு உணவில் உள்ள சில பதார்த்தங்கள், கூறுகள் உதவி அளிக்குது. அப்போ இந்த பதார்த்தங்கள் அல்லது கூறுகளை நாங்கள் போசனை கூறுகள்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது உடலியல் செயற்பாடுகள் நடைபெறுவதற்கு உதவுகின்ற உணவில் உள்ள பதார்த்தங்கள் அல்லது கூறுகள் போசனை கூறுகள் என்று அழைக்கப்படும். அப்போ இந்த போசனை கூறுகள் சம்பந்தமாக தான் நாங்கள் இன்றைய வகுப்புல படிக்க போகிறோம் இல்லைங்களா? ரைட். அப்போ போசனை கூறுகள் நீங்கள் ஏற்கனவே பிரைமரி வகுப்புல எல்லாம் படிச்சிருப்பீங்க. போசனை கூறுகள் சொல்லுங்க அப்போ என்னென்ன இருக்குது? ஓகே, கார்போஹைட்ரேட்டு, அதே மாதிரி புரதம், இலிப்பிட்டு, விட்டமின்கள், கனியுப்புக்கள், நீர். அப்போ இந்த ஆறு கூறுகளையும் நாங்கள் போசனை கூறுகள்னு சொல்லி சொல்லுவோம். ரைட். இதில் முதலாவது கார்போஹைட்ரேட்டை பார்த்தோம்னு சொன்னால், இந்த கார்போஹைட்ரேட் என்னத்துக்கு உதவும்னு சொன்னால் உடலுக்கு சக்தியை வழங்கும். கார்போஹைட்ரேட்டு போசனை கூறு உடலுக்கு சக்தியை வழங்கும். இந்த கார்போஹைட்ரேட்டு என்ன உணவுல இருக்கும்னு சொல்லி இந்த பிக்சரில் பாருங்க. இந்த உணவு வகையில் பாருங்க. பொதுவாக இதுகளை தானியங்கள், கிழங்கு வகைகளில் இந்த கார்போஹைட்ரேட் இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவதை பாருங்க, புரதம். இந்த புரதம் என்னத்துக்கு உதவும்னு சொன்னா எங்கட எங்கட உடல் வளர்ச்சிக்கு உதவும். இந்த புரத உணவுகளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னோன்னா அதிகமாக புரதம் மீன், இறைச்சி, முட்டை போன்ற உணவுகளில் இருக்கும். அடுத்த மூன்றாவது பார்ப்போம், இலிப்பிட்டு. கார்போஹைட்ரேட்டு மாதிரியே இலிப்பிட்டும் எங்களுக்கு உடலுக்கு சக்தியைத்தான் வழங்கும். இந்த இலிப்பிட்டு அடங்கிய உணவுகள் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னால் பொதுவாக பால் உணவுகள், எண்ணெய் உணவுகள், அதே மாதிரி இந்த சீஸ், பட்டர் இப்படியான உணவுகளில் இலிப்பிட்டு அல்லது கொழுப்பு அதிகமாக காணப்படும். அதே மாதிரி நாங்கள் விட்டமின்களை பார்த்தோம்னு சொன்னால், இப்போ விட்டமின்களும் எங்களுக்கு உடலுக்கு தேவையான ஒன்று. அது நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கும். விட்டமின்கள் அதிகமாக பழங்களில், அதே மாதிரி மரக்கறிகள்லையும் காணப்படும். அடுத்து கனியுப்புக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் கனியுப்புக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கும். விட்டமின்களை போலவே கனியுப்பும் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கும். இந்த கனியுப்பு அதிகமாக மரக்கறி மற்றும் பழங்கள், இறைச்சி போன்றவற்றில் அதிகமாக காணப்படும். அடுத்து நாங்கள் இந்த நீரை பார்ப்போம். நீர் உடலுக்கு போசணையை வழங்காது, ஆனால் உடலியல் செயற்பாடுகளை இலகுவாக்கி துரிதப்படுத்துறதுக்கு உதவும். பதார்த்தங்களை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துதல், குருதி சுற்றோட்டத்துக்கு உதவுதல் போன்ற இப்படியான வேலைகளை இந்த நீர் எங்களோட உடலில் செய்து கொள்ளும். ஆகவே இந்த ஆறு போசனை கூறுகளும் எங்களுக்கு உணவிலிருந்து கிடைக்கிற மிகவும் முக்கியமான போசனை கூறுகள்னு சொல்லி சொல்லலாம். ஓகே பிள்ளைகள், இப்போ நாங்கள் படித்த தொருக்க மீட்டி சொல்லுங்க பார்ப்போம். முதலாவது என்ன படித்தோம்? போசனை கூறுண்டா என்னென்று படித்தோம். என்ன போசனை கூறுண்டா என்ன? Right, good. உடலியல் செயற்பாடுகள் நடைபெறுவதற்கு உதவுகின்ற உணவில் உள்ள பதார்த்தங்கள் போசனை கூறுகள் எனப்படும். Very good. அப்போ அதில் என்னென்ன போசனை கூறு நம்ம இன்றைக்கு பார்த்திருக்கிறோம்? முதலாவது கார்போஹைட்ரேட்டு, அடுத்தது புரதம், இலிப்பிட்டு, விட்டமின்கள், கனியுப்புக்கள், நீர். ஓகே, இந்த ஆறையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அடுத்த வகுப்பில் நாங்கள் இது ஒவ்வொன்றும் என்னென்ன உணவில் இருக்குது, எப்படி இதை பயன்படுதுங்கிறத விரிவாகவும் விளக்கமாகவும் நாங்கள் பார்த்துக்கொள்வோம். சரியா? ஓகே, நன்றி. இப்போ நான் படிப்பிச்சதை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க. அதில் இந்த பாடப்பிரவேசம், அதே மாதிரி கற்பித்தல், சுருக்கம், இந்த மூன்றும் இடம்பெறுற மாதிரி நான் ஐந்து நிமிடத்திற்கு கற்பித்திருந்தேன். இதில் இந்த பாடப்பிரவேசத்தை பார்த்தீங்கன்னா நான் கற்பித்ததில் நான் முதலாவது வகுப்பில் போய் என்ன செஞ்சேன், குட் மார்னிங் சொல்லிட்டு பிள்ளைகள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறேன்னு சொல்லி ஆரம்பிச்சேன். நாங்கள் ஏன் சாப்பிட்றோம், அந்த உணவை நாங்கள் ஏன் எடுத்துக்கொள்கிறோம்னு சொல்லி நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்டேன். எங்களுக்கு ஒரு ப்ரெசன்டேஷனில் முன்னுக்கு பிள்ளைகள் இருக்கிறதாகவே நாங்கள் படிப்பிப்போம். பிள்ளைகள் இல்லைன்றாலும் பிள்ளைகள் இருக்கிறதாக நினச்சி தான் நாங்கள் பிள்ளைகள்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்டு தான் படிப்பிக்கணும். அப்போ பாருங்கள், நம்ம கேள்வி கேட்ட உடனே பிள்ளைகள் என்ன சொல்லும், ஒவ்வொரு ஆன்சர் பண்ணும்.
எங்களோட உயிர் வாழ்கிறதுக்கு, அதே மாதிரி உடல் வளர்ச்சிக்குன்னு சொல்லி ஒரு உடலியல் செயற்பாடை சொன்னிச்சு. அப்போ நான் அவ்வளோயும் தொகுத்து ரைட் அவ்வளவும் ஒரு உடலியல் செயற்பாடுன்னு சொல்லி மாணவர்களுக்கு நான் விளக்குறேன். அப்போ பிள்ளைகள்கிட்ட இருந்தே அந்த செயற்பாடுகளை எடுத்துக்கொண்டு அது அவ்வளவுக்கும் ஒரு பொது பேரைத்தான் நான் கொடுக்குறேன், உடலியல் செயற்பாடு. அப்போ இந்த உடலியல் செயற்பாடுக்கு உணவு தேவைப்படுது. அந்த உணவுல இருக்கிற கூறு தான் எங்களோட உடலியல் செயற்பாட்டுக்கு உதவுது. அப்போ நான் அந்த கூரை பற்றி தான் நாங்கள் படிக்க போகிறோம். அந்த கூறு தான் போசனை கூறு என்று சொல்லி விஷயத்துக்கு வந்தேன். அப்போ நான் எடுத்த உடனே நம்ம இன்றைக்கு போசனை கூறு படிக்க போகிறோம், பிள்ளைகள் தலைப்பு போடுங்க அப்படின்னு எல்லாம் படிப்பிக்கல. நான் பிள்ளைகள்கிட்ட கேள்வி கேட்டு பிள்ளைகளுக்கு ஊடாகவே அந்த ஆன்சரை எடுத்தேன் நான். அப்போ பிள்ளைகள் நம்ம என்ன படிக்க போகிறோம்னு தெரியாமல் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வருவாங்க. அப்போ அப்படி கொண்டு போய் கடைசியாக ரைட் இதைத்தான் படிக்க போகிறோம் சரி போட்டு அதுக்கு பிறகு என்ன செஞ்சேன், கற்பித்தலை ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ கற்பித்தலை ஸ்டார்ட் பண்ணக்குள்ள அந்த போசனை கூறுண்டா என்னன்னு சொல்லிட்டு போசனை கூறுகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஆறு விஷயத்தை சொன்னேன். அந்த ஆறு போசனை கூறுகளும் என்னத்துக்கு உடலுக்கு உதவுது, அதே மாதிரி எப்படியான உணவுல இருக்குன்னு சொல்லி சுருக்கமாக சொல்லிட்டேன். ஐந்து நிமிடத்துக்குள்ளே சொல்லக்கூடிய மாதிரி சொல்லிட்டேன். சொல்லிட்டு இறுதியாக திரும்ப ஒரு பிள்ளைகள்கிட்ட மீட்கிற மாதிரி திருப்பி ஒரு அந்த ஆறு விடயத்தையும் கேட்டு சுருக்கத்தை முடிச்சு கொண்டேன். இப்படி நீங்களும் என்ன செய்யணும்னு சொன்ன உடனே உங்களோட ஐந்து நிமிட முன்வைப்பை நீங்கள் செய்து கொள்ளணும். இதுக்கேற்ற மாதிரி சின்ன ஒரு விடயத்தை எடுத்து நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்க. ஒரு தலைப்பிலிருந்து ஒரு விடயமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சிறிய விடயத்தை தெரிவு செஞ்சு நீங்கள் கற்பித்து காட்ட முடியும். இப்போ நாங்கள் முன்வைப்பு ஒன்றில் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாங்கிற விஷயங்களை பார்ப்போம். அதில் முதலாவது என்னென்னு சொன்னோன்னா, நீங்கள் முன்வைப்பை செய்கிற டைமில் அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்களோட முன்வைப்பு அவர்களை கவரக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்போ உங்களுக்கு முன்னால் இருக்கிற மாணவர்களை கவரக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்போ அந்த இன்டர்வியூ போர்ட்டில் இருக்கிறார்கள் இன்டர்வியூவர்ஸ் தான் மாணவர்கள். அப்போ அவர்களை நீங்கள் இன்டர்வியூவர்ஸாக பார்க்காம அவங்க ஒரு மாணவர்ங்கிற அடிப்படையில் அவங்கள பார்த்து தான் நீங்கள் என்ன செய்யணும், கற்பிக்கணும். அப்போ நீங்கள் கற்பிக்கிறது நீங்கள் கற்பிக்க ஸ்டார்ட் பண்ண உடனே அவங்க கீழே எழுதி அப்படி வேறு வேலை செய்து கொண்டிருந்தால் கூட உங்களை அவங்க பார்க்கணும். நீங்கள் ஏதோ வித்தியாசமாக படிப்பிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு தோற்றம் அவங்களுக்குள்ள நீங்கள் என்ன செய்யணும், உருவாக்கணும். அப்படி வித்தியாசமான முறையில் நீங்கள் கற்பிக்க ஆரம்பிக்கணும். இதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் கற்பிக்க ஆரம்பிக்கும் போதே நீங்கள் சொல்ல வர விஷயம் ஏதோ நீங்களே அலுப்பாகி வர மாதிரி, நீங்கள் ஒரு விருப்பம் இல்லாமல் நீங்கள் படிப்பிக்க ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் உங்களோட ஆடியன்ஸும் அதில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது என்னன்னு சொன்ன உடனே ஐ கான்டாக்ட். இது எப்படி இருக்கணும்னு சொன்ன உடனே உங்களோட ஆடியன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு முன்னால் இருக்கிறவங்க, இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் அங்கே இன்டர்வியூ பண்ணுறவங்க, அப்போ அவங்க தான் உங்களுக்கு மாணவர். அப்போ அவங்கள நீங்கள் மாணவர்களாக நினைச்சு தான் கற்பிக்கணும். அவங்க பெரியாக்கள், நம்மளோட அறிஞ்சாக்கள்ங்கிற அந்த பயங்களை விட்டுருங்க. இப்போ அவங்க இருக்க முன்னுக்கு இருக்க நீங்கள் கீழே பார்த்து பேசுறது, மேலே யோசிச்சுட்டு பேசுறது, இப்படியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. நமக்கு முன்னால் யார் இருக்காங்களோ அவங்கள பார்த்து பேசுறது. நாங்கள் முன்னுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க அவ்வளோ பேரையும் கவர் பண்ணுற மாதிரி எங்களோட பார்வை இருக்கணும். அவங்களோட முகத்தை பார்த்து பேசுங்க. நாங்கள் அவங்களோட முகத்தை பார்த்து பேசுகிற டைமில் அவங்க எங்களை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது மாணவர்களுக்கு கற்பிக்கக்குள்ள நாங்கள் மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒன்று. மாணவர்களை நாங்கள் முகத்தை பார்த்து கற்பித்தா தான் மாணவர்கள் சார் பார்க்குறாருங்கிற அந்த ஆர்வத்தோடு உங்களையே பார்த்து கொண்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் இன்டர்வியூஸை பார்த்து எல்லாரையும் சமமாக பார்த்து நீங்கள் பேச பழகிக்கொள்ளுங்க. மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னோன்னா உங்களோட வாய்ஸ். அந்த வாய்ஸை நீங்கள் பேசுகிற டைமில் சரளமாக பேசலாம், பிரச்சனை இல்லை. சத்தமாக பேசுங்க, பிள்ளைகளுக்கு விளங்கக்கூடிய மாதிரி சத்தமாக பேசுங்க, மெதுவாக பேசாதீங்க. அதுக்காக வேண்டி சத்தமாக பேசணுன்றதுக்காக வேண்டி கத்தி பேசாதீங்க. அப்போ மெதுவாகவும் பேச வேணாம், கத்தியும் பேச வேணாம். உங்களோட வகுப்பில் இருக்கிற அந்த ஆடியன்ஸுக்கு விளங்கக்கூடிய மாதிரி நாற்பது பிள்ளைகள் இருந்தால் நாற்பது பிள்ளைகளுக்கு விளங்கக்கூடிய மாதிரி பேசணும். ஐந்து பிள்ளைகள் இருந்தால் ஐந்து பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட சவுண்டை வச்சுக்கொண்டு பேசணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட சத்தத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் பேசிக்கொள்ளுங்க. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்ன உடனே, நீங்கள் எந்த பாடத்தை நீங்கள் கற்பிக்க போறீங்களோ, எந்த விடயத்தை கற்பிக்க போறீங்களோ அந்த விடயத்தை தாண்டி வெளியே போகாதீங்க. குறிப்பிட்ட விடயத்தை தெளிவாக அவடத்துட்டே விளங்கப்படுத்துங்க. அதை தாண்டி வேறு விஷயங்களுக்கு போகாதீங்க, சப்ஜெக்டை விட்டு வெளியே போகாதீங்க. அந்த குறித்த விஷயத்தை சரியாக சொல்ல பழகுங்க. இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் முதல்ல இருந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். என்னத்தை நாங்கள் சொல்ல போகிறோங்கிற விஷயத்தை முழுமையாக எந்தெந்த விடயங்கள் தான் நாங்கள் இதுக்கு பொருத்தமாக இருக்குது, இதைத்தான் செய்ய போகிறோங்கிறத உங்களோட மைண்டில் வச்சுக்கொள்ளுங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது பாருங்க, இந்த டீச்சிங் எய்ட்ஸ் யூஸ் பண்ணுறது மாணவர்களுக்கு இலகுவாக, கஷ்டமான ஒன்றை இலகுவாக வழங்கப்படுத்துறதுக்கு, அல்லது இலகுவான ஒரு விடயமாக இருந்தாலும் வித்தியாசமான ஒரு முறையில் இன்றைக்கு நாங்கள் செய்தால் மாணவர்கள் இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்கன்றதால நாங்கள் இந்த டீச்சிங் எய்ட்ஸை யூஸ் பண்ணலாம். அப்போ இந்த கற்றல் கற்பித்தல் உபகரணங்கள் யூஸ் பண்ணக்குள்ள நாங்கள் இதை மாணவர்களை வச்சும் நாங்கள் யூஸ் பண்ணலாம், நாங்கள் காட்டியும் படிப்பிக்கலாம். இப்போ இந்த பிக்சர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும், இப்படியான படங்களை காட்டி நாங்கள் படிப்பிக்கலாம். அதே மாதிரி பொருட்களை காட்டி படிப்பிக்கலாம். இந்த மெக்னட்ஸை பாருங்கள், இப்போ உதாரணமாக சயின்ஸ் பாடம் படிப்பிக்கிறவங்க என்ன செய்யலாம்னு சொன்ன உடனே படிப்பிக்கிறதுக்கு மெக்னட்ஸை காட்ட இயலும். இப்போ காந்தங்கள் வகைகள் இருக்குது, வட்ட காந்தம், பரிலாட காந்தம், யூ வடிவ காந்தம்னு சொல்லி நிறைய வடிவங்கள் இருக்குது. இப்போ இந்த காந்தங்களை நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் புக் ஷாப்லேயே எல்லாமே இருக்குது, அதை வாங்கி கொண்டு போய் நேரடியாக காட்டி படிப்பிக்கிறது. இதுதான் யூ வடிவ காந்தம், இதுதான் வட்ட வடிவ காந்தம் சொல்லி நாங்கள் என்ன செய்யலாம், அந்த பொருளை காட்டி படிப்பிக்க இயலும். அதே மாதிரி நாங்கள் சில விஷயங்களை நாங்கள் பிக்சராக கொண்டு போய் காட்ட இயலும். அப்போ எப்படி டீச்சிங் எய்ட் யூஸ் பண்ணி நாங்கள் படிப்பிச்சு கொள்ள இயலும். நீங்கள் இந்த presentation ஐந்து நிமிடத்துக்கு செய்கிறதால அந்த ஐந்து நிமிடத்துக்கு ஏற்ற மாதிரி சிறிய விடயங்களை செய்யக்கூடிய மாதிரி, உடனே காட்டி படிப்பிக்கக்கூடிய மாதிரி இந்த பிக்சர், அதே மாதிரி இந்த பொருட்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளணும். அடுத்து டைம் மேனேஜ்மெண்ட். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் மிக முக்கியமானது. நீங்கள் இந்த நேரத்தை தவற விட்டீங்கன்னு சொன்னால் இது எல்லா இடத்துலையும் உங்களுக்கு புள்ளிகளை குறைக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த டைமை நாங்கள் மேனேஜ் பண்ணி சரியாக செய்யாமல் ஒன் ஒன்றுக்கு டைமை குறைச்சி ஒன்றுக்கு கூட்டி செய்கிறமாக இருந்தோம்னு சொன்னால் அங்கே எங்கள்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்துக்கு நாங்கள் டைம் குறைக்கிற டைமில் அந்த விஷயத்தை எங்களுக்கு பூரணமாக செய்ய இல்லாமல் போயிடும். அப்போ டைம் மேனேஜ்மெண்ட்டும் எங்களுக்கு சரியாக அமையாது. அதே மாதிரி அந்த டைமுக்குள்ளே செய்யக்கூடிய இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் செய்யாமல் விட்டுருப்போம். அப்போ அந்த கண்டென்ட்டுக்கான புள்ளிகளும் குறைவடையக்கூடும். அப்போ இதில் கவனமாக இருந்து கொள்ளுங்க. இதில் பொதுவாகவே நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் ஐந்து நிமிடத்துக்கு கற்பிக்கும் போது என்கேஜ்மெண்ட்டுக்கு, அதாவது பாடப்பிரவேசத்துக்கு நீங்கள் ஒரு நிமிடம் எடுக்கலாம். மாணவர்களை உற்சாகப்படுத்தி பாடத்துக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு ஒரு நிமிடம். அதே மாதிரி மூன்றரை நிமிடத்துக்கு நீங்கள் டீச் பண்ணுங்க விஷயத்தை. அடுத்த அரை நிமிடத்துக்குள்ளே நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்ன உடனே சமரி ஒன்றை கொடுக்கலாம். சுருக்கத்தை படிப்பிச்ச சுருக்கத்தை கொடுத்துட்டு அதோட நீங்கள் முடிச்சு கொள்ளையிலும். அதே மாதிரி மொழிப்பாவனை, இந்த மொழிப்பாவனையில் நீங்கள் சாதாரணமான மொழியில் பேசுங்க, சிறந்த சொற்களை பயன்படுத்துங்க, எளிமையான சொற்களை பயன்படுத்துங்க. அப்போ விளங்க கடினமான சொற்கள் எல்லாம் பயன்படுத்தாமல் சாதாரண மொழி நடையிலே நீங்கள் கற்பிங்க. நீங்கள் சாதாரணமான மொழியில் கற்பிச்சிங்கன்றாலே போதும், அதை நீங்கள் சரியாக செய்து கொள்ள இயலும். அடுத்தது நாங்கள் பாடி லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறது. கட்டாயம் இந்த உடல் அசைவுகளை நாங்கள் எங்களோட ப்ரெசன்டேஷனில் காட்டணும். ஏன்னா ஒரே இடத்துல அட்டென்ஷனில் நின்று கொண்டு நாங்கள் என்ன செய்யலாது, படிப்பிக்க இயலாது. அது எங்களுக்கு ஒரு நேர்த்தியான ஒரு கற்பித்தல் முறையாக இருக்காது. அதனால் நீங்கள் ஒரு presentation செய்யக்குள்ள உங்களோட உடல் அசைவுகள் கட்டாயம் இருக்கணும். ஆனால் அந்த உடல் அசைவு எப்படி இருக்கணும்னு சொன்னால் பேச்சுக்கும் உங்களோட அசைவுக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்கணும். பேச்சுக்கு ஏற்ற மாதிரி அசைவுகளை காட்டிக்கணும். ஓவர் எக்ஷன் காட்டாதீங்க. அதே மாதிரி எக்ஷன் இல்லாமலும் நீங்கள் செய்து கொள்ளாதீங்க. அப்போ எந்தெந்த இடத்துல தேவையோ அந்த அளவுக்கு சிறிய சிறிய எக்ஷன் முக பாவனைகளை நீங்கள் காட்டிக்கொள்ளுங்க. முகத்தை சிரித்த மாதிரி வச்சுக்கொள்ளுங்க, சிரித்து கொண்டு பேசுங்க. இப்படி நீங்கள் பேசுகிறதால என்ன செய்யலாம்னு சொன்ன உடனே ஆடியன்ஸை கவரக்கூடிய மாதிரி இருக்கும், அந்த ப்ரெசன்டேஷனும் நன்றாக இருக்கும். அடுத்தது என்னென்னு சொன்னோன்னா ரிலாக்ஸ் ஆகிறீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, அவசரப்படாதீங்க, மூச்சு விட்டு விட்டு பேசுங்க, அவசரப்பட்டு ஒன்றுக்கு மேல் ஒன்று அடுக்கி பேசாதீங்க, நிதானமாக பேசுங்க, நர்வஸ் ஆகாதீங்க. அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட்டை செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க, சிறிய விஷயத்தை விளங்கப்படுத்துங்க, அதை நீங்கள் என்ஜாய் பண்ணி பேசிக்கொள்ளுங்க. சாதாரணமாக கெஷுவலாக நாங்கள் எப்படி பேசுவோமோ அதே மாதிரி பேசிக்கொள்ளுங்க. இது உங்களோட ப்ரெசன்டேஷனை கவர்ச்சிகரமாக வச்சுக்கொள்றதுக்கு உதவும். அதே மாதிரி உங்களோட தனித்துவத்தை உங்களோட ப்ரெசன்டேஷனில் காட்டுங்க. இப்போ என்னென்னு சொன்னால் உங்களோட சப்ஜெக்ட்டுக்கு நிறைய டீச்சர்ஸ் வருவாங்க. நீங்கள் அவ்வளவு பேரும் ஒரே பாடத்தை படிப்பிக்க போகிறார்கள். அந்த பாட விடயத்தில் எல்லாரும் ஒரே அறிவை கொண்டிருப்பீங்க, சமனான அறிவை கொண்டிருப்பீங்க, எல்லாரும் நன்றாக படிப்பிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. அதுக்குள்ளே தான் உங்களுக்கு போட்டியாக இருக்குது. அதனால் நீங்கள் மற்றவங்களை விட கூட மார்க்ஸ் எடுக்கணுமாக இருந்தால் மற்றவங்களோட ஒரு வித்தியாசமான முறையில் கற்பிக்கணும். நீங்கள் கற்பிக்கிற விடயம் ஒன்றாகத்தான் இருக்கும், ஆனால் மற்றவங்களோட வித்தியாசமான ஒரு முறையில் நீங்கள் அதை கற்பிக்கணும். அப்போ அவங்க பார்க்குறவங்களுக்கு ஒரே விடயத்தை கற்பித்தாலும் மற்றவங்களோட உங்களோட presentation கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, கவர்ச்சிகரமாக இருந்துச்சு, அப்போ நீங்கள் மாணவர்களுக்கு கற்பிக்கிறதுக்கு தகுதியான ஆள்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, உங்களை தெரிவு செஞ்சு கொள்வாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இந்த ஒரு ஸ்டைலை வச்சுக்கொள்ளுங்க. அந்த ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு சொன்னால் அவங்கள கவரக்கூடிய மாதிரி இருக்கணும், மற்றவங்களை விட நன்றாக வெளிப்படையாக தெரியக்கூடிய மாதிரி இருக்கணும். அதே டைமில் நீங்கள் அந்த பேசுகிற பேச்சு எல்லாமே அவங்கள உங்களோட கண்ட்ரோலில் வச்சிருக்கிற மாதிரி நீங்கள் பேசி அந்த Five minutes presentation முடிக்கும் வரைக்கும் அவங்க உங்களை விட்டு என்ன செய்யக்கூடாது, கவனத்தை வேறு திசையில் கொண்டு போகக்கூடாது. அப்படியான ஒரு நடத்தையை நீங்கள் உங்களோட ப்ரெசன்டேஷனில் வச்சுக்கொள்ளணும். இப்போ உங்களுக்கு ஒரு முன்வைப்பில் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாங்கிற பத்து விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன்.
இந்த பத்து விடயங்களை நீங்கள் உங்களோட ப்ரெசன்டேஷனில் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிக்கொள்கிற மாதிரி நீங்கள் ப்ரெசன்டேஷனை ரெடி பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இந்த விடயங்கள் தவிர வேறு என்னென்ன விடயங்களில் நாங்கள் கவனம் செலுத்தணும்னு சொல்லி பார்ப்போம். வேறு விடயங்களில் முதலாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், நாங்கள் லெசன் பிளான் ஒன்று கொண்டு போகணுமா, அந்த ஐந்து நிமிடம் கற்பிக்கிறதுக்கு நாங்கள் லெசன் பிளான் ஒன்று கொண்டு போகணுமாங்கிற சந்தேகம் இருக்கும். ஆசிரியர் போட்டி பரீட்சையில் நாங்கள் சித்தி அடைந்து பிரயோக பரீட்சையில் கற்பித்து காட்டுறதுக்கு நாங்கள் என்ன செய்ய தோணுன்னு சொன்னால் லெசன் பிளான் ஒன்று நாங்கள் கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நாங்கள் முன்வைப்பு ஒரு presentation ஒன்று செய்கிறதுக்கு நாங்கள் லெசன் பிளான் ஒன்று கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு கற்பிக்கும் போது சில விடயங்களை நீங்கள் ஞாபகம் வச்சிருக்கீங்களான்னு சொன்னால் ஷார்ட் நோட்ஸ் கொண்டு போயிடும். உங்களோட திறமையை அங்கே பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால் நீங்கள் presentation எப்படி செய்கிறீங்க, ஒரு முன்வைப்பை கொண்டு போய் அந்த முன்வைப்பை செய்து அந்த முன்வைப்பு மற்றவங்களுக்கு விளங்குதா, அதை அடைஞ்சு கொள்றாங்களாங்கிறத தான் உங்களோட பார்க்குறேன். அப்போ நீங்கள் அதை பார்த்து செய்கிறீங்களா பார்க்காம செய்கிறீங்களாங்கிறதெல்லாம் தேவை. அதுக்காண்டி நீங்கள் எழுதிட்டு போய் அப்படியே அவ்வளோயும் வாசிச்சு போட்டு வராதிங்க. நாங்கள் மறக்குங்கிற அந்த பாயிண்ட்ஸில் நாங்கள் நோட் பண்ணிட்டு போய் ஒரு இடத்தை ஸ்பீச் செய்வோம் தானே, அப்படி நாங்கள் ஒரு ஷார்ட் நோட்ஸில் நாங்கள் நோட் பண்ணிட்டு போகலும். இப்போ நாங்கள் என்ன விடயத்தை படிப்பிக்க போகிறோங்கிறது எங்களுக்கு அந்த இடத்துல மறந்துடும்னு சொல்லி எங்களுக்கு இருக்குமாக இருந்தால் அந்த விடயங்களை நாங்கள் ஷார்ட்டாக நோட் பண்ணிட்டு போய் அவடத்தை கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் பார்த்து அந்த ப்ரெசன்டேஷனை செய்து கொள்ளலாம். ஷார்ட் நோட்ஸ் கொண்டு போயிலும் இப்போ லெசன் பிளான் தேவையில்லை. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்ன அங்கே பிளாக் போர்ட் அல்லது ஒயிட் போர்ட் வைப்பாங்க, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயம் நாங்கள் பிளாக் போர்ட் அல்லது ஒயிட் போர்ட் யூஸ் பண்ணணும். மாணவர்களுக்கு முக்கியமான விடயங்களை எழுதி காட்டணும். நாங்கள் சாதாரணமாக வாயால் கற்பிக்கிறது பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் மற, அதனால நாங்கள் முக்கியமான நோட்டை நாங்கள் போர்ட்டில் எழுதி காட்டணும் கட்டாயம். அப்போ அங்கே உங்களுக்கு ஒயிட் போர்ட் அல்லது பிளாக் போர்ட் தருவாங்க, நீங்கள் கட்டாயம் அதில் நீங்கள் சொல்கிற விடயங்களை முக்கியமான விடயங்களை நோட் பண்ணி காட்டுங்க. அடுத்த இறுதியாக என்னன்னு சொன்ன உடனே presentation முடிந்த பிறகு கட்டாயம் நீங்கள் எழுதினதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இப்போ நீங்கள் டீச்சிங் எய்ட் எல்லாம் கொண்டு போயிருப்பீங்க, பிக்சரை ஒட்டி படிப்பிச்சிருப்பீங்க போட்டில், அதெல்லாம் நீங்கள் கலட்டி எடுத்து நீங்கள் என்னென்ன பொருட்கள் கொண்டு போனீங்களோ அதெல்லாம் நீங்களே கிளியர் பண்ணி கொண்டு வந்து அதே மாதிரி போட்டை என்ன செய்யணும்னு சொன்னால் க்ளீன் பண்ணி வைக்கணும். ஏண்டா அடுத்த ஆள் இன்டர்வியூக்கு போகிற டைமில் அந்த போர்ட் கிளியராக இருக்கணும், அவருக்கு அங்கே நீங்கள் வேலை வைக்கப்படாது. இது சாதாரணமாக பாடசாலைகளில் நீங்கள் கற்பிக்கிறதாக இருந்தாலும் நீங்கள் கற்பித்து முடிஞ்சு போன பிறகு அடுத்த ஆசிரியர் வந்து கற்பிக்கிறதுக்கு வகுப்பு தயார் நிலையில் இருக்கணும். நீங்கள் கொண்டு வர பிக்சர்ஸ் அதே மாதிரி சில ஷார்ட் நோட்ஸ் எல்லாம் நீங்கள் அங்கேயே மறந்து விட்டு வந்துடுவீங்க. அப்படி இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க, போர்ட்டையும் க்ளீன் பண்ணி கொண்டு வெளியேறுங்க. அடுத்து நீங்கள் என்ன விடயத்தை presentation செய்ய போறீங்களோ அந்த ப்ரெசன்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த விடயத்தை முழுமையாக நீங்கள் பல தடவை ப்ராக்டிஸ் பண்ணிக்கொள்ளுங்க வீட்டில இருந்து. அதே மாதிரி நீங்கள் செய்ய போகிற தலைப்பை நீங்கள் செலக்ட் பண்ணுற டைமில் நீங்கள் என்ன பாடம் கற்பிக்கிறீங்களோ அந்த பாடத்தில் ஒரு யூனிட்டை செலக்ட் பண்ணி அந்த யூனிட்ல ஏதாவது ஒரு சிறிய விடயத்தை எடுங்க. அந்த விடயம் எப்படி இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் ஐந்து நிமிடத்துக்குள்ளே கற்பித்து முடிக்கக்கூடியதாக இருக்கணும். அப்போ ஒரு presentation செஞ்சீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் குறையில விட்டுட்டு வராமல் முழுமையாக முடிக்கக்கூடிய ஒரு செக்ஷனை தான் எடுக்கணும், பெரிய செக்ஷன் எல்லாம் எடுக்காதீங்க. அப்போ ஒரு யூனிட்ல ஒரு சின்ன பகுதி எடுங்க. நீங்கள் சொல்ல போகிற விடயம் ஒரு விடயமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் செய்யலாம், முழுமையான புள்ளி உங்களுக்கு அதுக்கு கிடைக்கும்.
நீங்கள் ஒரு விடயத்தை செலக்ட் பண்ணி ஐந்து நிமிடத்துக்குள்ளே அதை விளங்கப்படுத்துகிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ உங்களோட அந்த டைமுக்குள்ளே செய்யக்கூடிய மாதிரி சிறிய பகுதியை நீங்கள் தெரிவு செஞ்சீங்கன்னு சொன்னால் போதும். இப்படி நீங்கள் உங்களோட presentation ஒன்றை தயார்படுத்தி முழுமையாக நீங்கள் அதை செய்து கொள்வீங்களாக இருந்தால் அது உங்களுக்கு வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு presentation இருக்கும். உங்களை அடுத்த நகர்வுக்கு கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு இது சம்பந்தமான வேறு ஏதாவது தகவல் தேவையாக இருந்தால் கொமெண்ட்ஸில் போட்டுக்கொள்ளுங்க. அதற்கான தகவல்களை நாங்கள் அடுத்த வீடியோக்களில் பதிவிடக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி.